விஜய் நர்மதாக்கு சீர் எல்லாமே பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. தாத்தாக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இல்லை நான் பண்ணுவேன், கண்டிப்பாக தாய்மாமன் சீரை நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. தேவையான எல்லாமே கேட்டு கேட்டு மாமி கிட்ட பண்ணுறாரு. என்னென்ன பண்ணணும், எப்படி வாங்கணும் எல்லாமே கேட்குறாரு. மாமியும் எல்லாமே சூப்பராக சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தட்டில் பழம்லாம் வைக்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும், முடிஞ்சால் நகை வைக்கலாம், இந்த ட்ரெஸ் எடுக்கணும் எல்லாமே சொல்கிறாங்க. மாமி எல்லாமே செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்டுக்கிறாரு. ஆனால் செய்ய போகிறேன்றது சொல்லவே இல்லை. என்ன விஜய் நீ எல்லாமே கேட்குற, நீ ஏதாவது பண்ண போறியா என்ன அப்படின்னு மாமி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி, என்னென்ன பண்ணுவாங்க நான் தெரிஞ்சுக்கிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. போயிட்டு ஃபோன் பண்ணி ஒருத்தவங்கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் இதெல்லாம் எனக்கு வேணும், எல்லாமே கரெக்டாக எனக்கு வந்துடணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே கரெக்டான டைமுக்கு அங்கே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. சூப்பர், ட்ரெஸ் மட்டும் நாமளே போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போகிறாரு. போயிட்டு சூப்பராக நர்மதாவுக்கு ட்ரெஸ்ஸு, காவேரிக்கு அவங்க அம்மாவுக்கு எல்லாருக்குமே சேர்த்து ட்ரெஸ் எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு இதை சூப்பராக இருக்கும், நம்ம காவேரிக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயமும் பண்ணுறாரு. அங்கே எல்லாத்தையுமே மேலே தாளம் எல்லாத்துக்குமே சொல்கிறாரு. அதே மாதிரி சீர்வரிசை எல்லாமே எடுத்துகிட்டு வராரு. வரும்போது அவ்வளோ டான்ஸு, பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாரு. அப்படியே காவேரி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க, ஐயோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே தாத்தா பாட்டி எல்லாருமே வராங்க, பார்க்குறாங்க விஜய், என்ன இது விஜய் இப்படி டான்ஸ் ஆடிட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்க்குறாரு. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாரு நர்மதாவை. நர்மதாவும் பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. ஆனால் சாரதாக்கு மட்டும் அப்படியே கோவமாக வருது, என்ன தான் பண்ணுறாரு இவர், எதுக்காக இவர் இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து அப்படியே கோவமாக முறைக்கிறாங்க, அப்படியே பார்க்குறாங்க.